Thendral சேனலுக்கு உங்களுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது aadi 1 ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்களா. அம்பாவை நம்ம வரவேற்கிறதுக்காக அம்மாவுக்கு வந்து ஆடி தேங்காய் பால் தான் பண்ண போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி, ஏலக்காய், வெல்லம், அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸி. நம்ம வந்து இந்த தண்ணியில் வந்து வெல்லத்தை கொட்டிக்கலாம். அது நல்லா கரையட்டும். உங்களுக்கு நான் வந்து இதில் ஒரு பங்குன்னா இதில் 2 பங்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இனிக்கணும் நல்லா. நான் எடுத்தது தூள் வெல்லம் தான். அதை நல்லா கரைய விட்டுடலாம். அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இது வந்து சுத்தமாக இருக்குங்க. சுத்தமாக இல்லைன்னா வெல்லம் வந்து தூசு இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வடிகட்டிக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து கரைச்சி விட்டுட்டு நான் அடுப்பில் ஏற்றிடுறேன். ஒரு பக்கமாக தேங்காய் பால், 2 தேங்காய் பால் நல்லா திக்காக எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தண்ணி சேர்த்துருக்கேன். 2 பால் எடுத்தால் போதும். இப்போ வெல்லம் வந்து கொஞ்சம் கொதித்து வரட்டுங்க. ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். கடைசியாக இந்த முந்திரியெல்லாம் நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே நான் தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சில பேர் வந்து பச்சரிசி சேர்த்து அரைச்சி இது பண்ணுவாங்க, இல்லை பச்சரிசி மாவும் சேர்ப்பாங்க. நான் அது எதுவுமே சேர்க்கலை. இது இருக்கட்டும். பாகுபதம் அந்த மாதிரி எதுவும் வேண்டாங்க. ரொம்ப கரைஞ்சா போதும். அந்த வெல்லம் போட்ட வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ சிம்மில் வச்சுட்டு தேங்காய் பாலை ஊற்றிடுங்க. ஊற்றுனோன்னா இதுவாகும்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் லைட்டாக கொதி வந்தோன்னே இறக்கிடலாம். திரியெல்லாம் செய்யாது. லைட்டாக கொதி வந்தோன்னே ஆஃப் பண்ணிடலாம். லேசாக கொதி வந்தோன்னே ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். அப்படி ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா தான் திரியும். லேசாக கொதி வந்தோன்னே இறக்கிடலாம். அதில் முந்திரி பருப்பு வறுத்து கொட்டிடலாம். இப்போ லேசாக கொதி வந்துருச்சு இல்லைங்களா. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் ஒரு தடுக்கா பேன் வச்சுருக்கேன். கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். முந்திரி வறுக்க மட்டும்தான். முந்திரி பருப்பை வறுத்து சேர்த்துடலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம வறுத்த நெய்யை கொட்டிடலாம். அந்த முந்திரி பருப்பை கொட்டிடலாம். அவ்வளோதான், அம்பாளுக்கு சூப்பரான ஆடி தேங்காய் பால் ரெடி ஆகிடுது. அவ்வளோதான், சூப்பராக அம்பாளுக்கு ஆடி மாதம் முதல் நாள் தேங்காய் பால் ரெடி ஆகிடுது. இது சுவாமிக்கு நைவேத்தியம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அம்பாளை வரவேற்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆடி தேங்காய் பால் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.